சிங்கப்பூர் உடனான நட்பை இந்தியா நேசிக்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட பிரச்சனைகள் குறித்து விவாதித்ததாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இஸ்தானாவில் உணவு உண்ணும் வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி என சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடி புருனே நாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்றடைந்தார். இந்தியா சிங்கப்பூர் இடையிலான நட்புறவை மேம்படுத்துவது, மிக முக்கிய விவகாரங்களில் கூட்டமைப்பை ஆழப்படுத்துவது மற்றும் முதலீட்டை ஈர்க்கும் நோக்கில் பிரதமர் மோடியின் சிங்கப்பூர் பயணம் அமைந்துள்ளது. சிங்கப்பூர் லயன் நகரில் தயார் இறங்கிய பிரதமர் மோடியை அந்நாட்டு உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் சண்முகம் வரவேற்றார். பின்னர் ஒரு 5 நட்சத்திர விடுதியில் பிரதமர் மோடிக்கு அங்கு வாழும் இந்திய வம்சாவளியினர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியர்களின் வரவேற்பை பார்த்து மகிழ்ச்சியடைந்த பிரதமர் மோடி அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். வெளிநாடு வாழ் இந்திய பெண்மணிகள் பிரதமர் மோடிக்கு கைகளில் ராக்கி கயிறு கட்டினர். சிலருக்கு பிரதமர் மோடி தன்னுடைய ஆட்டோகிராஃபை வழங்கினார். அங்கிருந்த கலைஞர்கள் டோல் கருவி இசைத்து பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளித்த நிலையில் பிரதமர் மோடியும் சிறிது நேரம் டோல் இசைத்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.